அனைவருக்கும் வணக்கம். தமிழ் ஒளி நூற்றாண்டு விழாக்குழு 10 வருடமாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக தமிழ் ஒளி நூற்றாண்டு விழாக்குழுவினுடைய அவர்கள் செய்து முடித்திருக்கக்கூடிய சிறந்த முன்வைப்புகளை, செயல்களை பாராட்ட வேண்டிய அல்லது அவர்களுக்கு வணக்கம் சொல்ல வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறேன். நண்பர்களே, இந்த தமிழ் ஒளி நூற்றாண்டு விழாக்குழு தமுஎகசவினுடைய மாநில தலைவர்களில் ஒருவரான சிகரம் சா செந்தில்நாதன் அவர்களுடைய தலைமையில் 10 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டு இன்று நூற்றாண்டை நிறைவு செய்கிற இந்த கருத்தரங்கில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். தோழர் செந்தில்நாதன் அவர்களுக்கு அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பண்பு உண்டு. சென்னையில் தமிழுக்கு நீதி கேட்டு சென்னையில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 25 அமைப்புகளை ஒருங்கிணைத்து தமுஎகச, கலை இலக்கிய பெருமன்றம், முகம், இங்கு தலைநகர் தமிழ்ச்சங்கம் போன்ற அமைப்புகளை எல்லாம் ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி அந்த கோரிக்கையை சாதித்து முடித்த ஒரு திறனாளர் அவர். தொடர்ந்து தமிழ் ஒளி நூற்றாண்டு விழாக்குழுவை தொடங்கினார்கள். அதிலே மிக முக்கியமாக நான் சில பெயர்களை குறிப்பிட வேண்டும். தோழர் ராத்தே முத்து அங்கே இங்கேயும் போயிட்டு இருக்கார்ல, அவர் அதனுடைய பொதுச் செயலாளர். தோழர் மணி, அவர் தமுஎகச அண்ணாநகர் கிளையின் செயலாளராக இருந்தவர், தென் சென்னையினுடைய செயற்குழு உறுப்பினர், அவர் அதனுடைய பொருளாளர். தொடர்ந்து தோழர் மயிலை பாலு, பிரின்ஸ் கஜேந்திர பாபு, நம்முடைய புலவர் ப வீரமணி, முகம் அமைப்பு, உதயை மு வீரையன் அவர்கள், இங்கு இருக்கக்கூடிய கவிஞர் பாவலர் சண்முக சுந்தரம், அவர் தன்னுடைய கவிதையின் மூலமாகவும் தன்னுடைய நிதியின் மூலமாகவும் ஒரு மிகப்பெரிய கொடையாளராக தொடர்ந்து இயங்கக்கூடியவர். கவிஞர் ஈரோடு தமிழன்பன், கலை இலக்கிய பெருமன்றம், முகம் அமைப்பு, இப்படி பல்வேறு அமைப்புகள் இணைந்து இந்த தமிழ் ஒளி நூற்றாண்டு விழாக்குழுவை அமைத்து இன்று அது தமிழ்நாட்டிலும் சரி அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்கு அமைப்புகளுக்குள்ளும் சரி தமிழ் மொழி என்கிற ஆளுமையின் வீரியத்தை உணர்த்திய ஒரு அமைப்பாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு இந்த அமைப்பின் கோரிக்கையை ஏற்று தமிழ் ஒலிக்கு ஒரு சிலையை தஞ்சாவூரிலே அமைத்திருக்கிறார்கள். தமிழ் ஒளி பெயரிலே பேச்சு போட்டி நடத்தி மாணவர்களுக்கு பரிசு வழங்கக்கூடிய நிதியை நல்கியிருக்கிறார்கள். சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் துறையிலே தமிழ் ஒலிக்கு ஓர் இருக்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழ் ஒலியினுடைய சிறப்புகளை மிகப்பெரிய அளவிற்கு எடுத்துச் செல்வதற்கு அவர்களுடைய நூலை பதிப்பித்த சேது சஞ்சீவி ஐயா அவர்களுடைய பெயரையும் கூறி நான் இந்த விழாக்குழுவிற்கு முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய 3 மாவட்டங்கள், தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை மாவட்ட குழுக்கள் அனைவரும் இணைந்து தமிழ் ஒலியை இந்த அளவிற்கு நாம் எடுத்து சென்றிருக்கிறோம் என்று பெருமிதமாக கூறி, தமிழ் ஒலியினுடைய இந்த கட்டுரைகளிலிருந்து சிலவற்றை நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். நம்முடைய தோழர் ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிமுக உரையை கொடுத்திருக்கிறார். திருக்குறள் குறித்து இன்று வரைக்கும் திருக்குறளுக்கு, திருவள்ளுவருக்கு பல சாயங்கள் பூசப்படுகிறது. நான் அரசியல் எதையும் பேசவில்லை. சமீபமாக அவருக்கு காவிச்சாயம் பூசப்பட்டது. ஆனால் பரிமேல் அழகருடைய உரையில் அவருக்கு சைவாகம சாயம் பூசப்பட்டதாக தமிழ் ஒளி தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார். அங்கிருந்துதான் அவர் திருவள்ளுவரை தொடங்குகிறார். ஏன் திருவள்ளுவருக்கு பல்வேறு விதமான சாயங்களை பூச வேண்டி இருக்கிறது? ஏனென்று சொன்னால், திருவள்ளுவர் தமிழர்களுடைய அல்லது தமிழ் மொழியினுடைய பண்பாட்டை, அதனுடைய வரலாற்றை இலக்கியத்தில் தொல்காப்பியத்தை தொடர்ந்து முன்னிறுத்தியவர், அதை பதிந்தவர் என்று நம்முடைய தமிழ் மொழி கூறுகிறார். மிக முக்கியமாக அவர் மிக எளிதாக அதை அந்த காலில் அப்படி தள்ளி விட்டு போறாரு. நீங்க இந்த சைவாகம அந்த சாயம் இருக்குல்ல, அது எடுபடாதுன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப எளிமையா நமக்கு ரொம்ப புரியுற மாதிரி அவர் சொல்லிட்டு போறாரு. அவர் சிவன் என்ன பண்ணுவாரு? விலங்கின் தோலை உடுத்திட்டு உக்காந்துருப்பாரு. திருவள்ளுவர் என்ன பேசுறாரு? உயிர் கொல்லாமையே பேசுறாரு. ரெண்டும் ஒத்து வருமா? கொல்லாமையை பேசுகிற திருக்குறள் எப்படி சைவாகம கருத்துக்களை சொல்லக்கூடியதாக இருக்கும் என்று மிக எளிதாக அவர் அந்த அந்த கருத்தை தட்டிவிட்டு செல்கிறார். அது மட்டுமல்ல, திருக்குறள் என்பது நீங்க சங்க இலக்கியத்தினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அறநூலாக அது இல்லறத்தையும் துறவரத்தையும் எவ்வளவு நுணுக்கமாக சொல்கிறது. தோழர் சொன்ன மாதிரி அது அருக கடவுளை இடபதேவரை முன்னிறுத்தி ஜைன சமயத்தினுடைய கருத்துக்களை முன்னிறுத்துகிற மிக முக்கியமான நூல் அப்படின்னு சொல்லி இந்த தமிழ் கட்டுரை நூல்ல சொல்றார். அது மட்டுமல்ல, அவர் எப்படி பரிமேல் அழகரை அப்படி இடறி தள்ளினாரோ அதே மாதிரி இந்த கட்டுரையில மிக முக்கியமான ஒரு கட்டுரை அவருடைய சக தோழர் ரகுநாதனுடைய முன்வைப்புகளை அவர் கேள்வி கேட்கிறார். ரகுநாதன் அன்றைக்கு இருந்த பொது உடைமை இயக்கத்தில் அல்லது தோழர் தமிழ் ஒளி இருந்த அந்த பொது உடைமை இயக்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு எழுத்து ஆளுமை அவர். அவர் தான் தமிழ்ல சோசலிச இலக்கியத்தை படைத்தவர், பஞ்சும் பசியும் என்கிற ஒரு நாவலை படைத்தவர் என்று இன்று வரைக்கும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த ரகுநாதனை பந்தாடுறார் தமிழ் ஒளி. ரகுநாதன் சொல்றாரு, அதாவது இந்த பக்தி இலக்கியம் இருக்குல்ல, இந்த பக்தி இலக்கியம் என்பது தமிழின் மிக முக்கியமான ஒரு இலக்கியம் என்பதை அவர் எப்படி சொல்றார் அப்படின்னு சொன்னா, தமிழ் பண்பு படைத்த கண்களுக்கு, தமிழ் பண்பு படைத்த கண்களுக்கு நதி என்னவா தெரியுமா? கங்காதேவியாக தெரியும். வானவில் என்னவா தெரியும்? இந்திர தனுசாக தெரியும், இந்திரன் பயன்படுத்துகிற வில்லாக தெரியும். கூனர் பிறை, இந்த பிறை வருதுல வானத்துல, அந்த பிறை என்னவாக தெரியுமா? சிவனாக தெரியும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? தோழர் ரகுநாதன் சொல்றாரு. திருவில்லிபுத்தூர் கோபுரம் இருக்குல்ல, ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம், நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அரசு சின்னம் இருக்குல்ல, அந்த கோபுரம் வந்து வாட்ட சாட்டமாக சுண்டிவிட்ட பிரம்பு மாதிரி துவளும் 16 வயது பெண்ணின் ஞாபகத்தை ஊட்டுமா அந்த கோபுரம், அவ்வளவு அழகானதாக இருக்கிறது. அப்படி அவர் வந்து இந்த பக்தி இலக்கியத்திற்குள் புகுந்து அதனுடைய காலத்தை ரொம்ப அவர் மெச்சிக்கிட்டே மெச்சு எழுதியிருக்கிறார். அதை ஒரு மயக்கம் அப்படின்னு சொல்லி தமிழ் வழி சொல்லுறார். தன்னுடைய சக தோழர் அப்படின்னு சொல்லி அவர் விட்டு வைக்கல. அவர் கேட்கிறாரு, தமிழ் பண்பு படைத்த காலம், தமிழ் பண்பு படைத்த கண்கள் அப்படின்னு சொன்னா எந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அவர் முதல்ல அந்த காலத்தை அவரு சொல்றார். இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த காலம் தமிழர்கள். அதுதான் நீங்க தொல்காப்பியத்திலிருந்து சங்க இலக்கியங்கள் உருவாக்கிற அல்லது பேசுகிற அந்த இயற்கையோடு இயைந்த காலம். அந்த காலத்தில் தமிழ் பண்பு படைத்த கண்கள் என்னவா இருந்தது? பக்தி இலக்கிய காலத்தில், கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு பின்னால் தோன்றிய பக்தி இலக்கிய காலத்தில் தமிழ் பண்பு படைத்த கண்கள் என்னவாக இருந்தது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு உதாரணத்தை சொல்றார். ரொம்ப ரொம்ப அழகான வார்த்தைகள் அவர் பேசுறாரு. பொழுது சாயும் வேளை, நம்ம மாலை வேளை, பொழுது சாயும் வேளை, விண்மீன்கள் குறு நகை அவிழ்த்து அப்படியே அழகா மின்னிட்டு இருக்கு. இந்த நேரத்தை இயற்கையோடு இயைந்த அந்த கவிஞர்கள் என்னவா எழுதுறாங்க, இந்த பக்தி இலக்கிய காலத்து கவிஞர்கள் என்னவா எழுதுறாங்கன்னு சொல்லி ரெண்டு காலத்தோடு அவர் ஒப்பிடுறார். அவர் சொல்றாரு, இயற்கையோடு இயைந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு கவிஞன் இந்த அந்தி மாலை பொழுதை ஒரு உருவகப்படுத்துகிறான். என்ன, எப்படி உருவகப்படுத்துகிறார் அந்த ரெண்டு காட்சியை அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப அழகா அவரு சொல்றாரு. இந்த மாடு இருக்கு பாருங்க, செவலை நிற மாடு, செவலை நிற மாட்டின் மேல் படிந்திருக்கிறக்கூடிய வெள்ளை புள்ளிகள் அப்படின்னு சொல்லி அந்த இயற்கை காலத்தில், அந்த பண்டைய காலத்தில், சங்க காலத்தில் வாழ்ந்த புலவன் அந்த அந்தி பொழுதை சொல்கிறான். செவலை நிற மாட்டின் மேல் பதிந்திருக்கும் வெள்ளை புள்ளிகள் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதையே பக்தி இலக்கிய காலத்தில் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, செக்கர் போர்த்த ஆடையுடன் இருக்கக்கூடிய சிவன் மேல் அந்த திருநீறு புள்ளிகளாக விழுந்திருப்பதை போல் காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். இவர் ரெண்டு காலத்தையும் ஒப்பிடுறார். ஒன்று இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த காலம், இன்னொன்று நில உடைமை காலம். இந்த நில உடைமை காலத்தில் பக்தி இலக்கியம் என்பது வந்து தோன்றியது. இந்த பக்தி இலக்கியம் அதுக்கு ரொம்ப அழகா அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு. மிகப்பெரிய ஆலைகள் கட்டி தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டி அதில் வரக்கூடிய ஒரு பணத்தில் பெரிய கோயிலை கட்டி அதில் வந்து இந்த இதெல்லாம் இப்ப பண்றாங்களா மதிய உணவு அதெல்லாம் போடுகிற அந்த அந்த முதலாளியை என்னன்னு சொல்றாங்க, தர்மகர்த்தா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அவர் உண்மையிலே என்ன செய்யறாரு? அந்த ஆலையில் உழைக்கிற தொழிலாளர்களுடைய உழைப்பை சுரண்டி கசக்கி பிழிந்து அதில் கிடைக்கிற அந்த லாபத்தில் அவர் என்ன பண்றாரு? தர்மகர்த்தாவா இருக்காரு. இது ரெண்டுக்குமான வித்தியாசம்தான். இந்த காலம்தான் ஒரு மனிதனுடைய சிந்தனையை உருவாக்குகிறது. ஒரு மனிதன் வாழுகிற காலம் அந்த மனிதனுடைய சிந்தனையை உருவாக்குகிறதே தவிர ஒரு சிந்தனை வாழுகிற காலத்தை உருவாக்குவதில்லை என்று அந்த அந்த ரகுநாதனுக்கு அவர் மிக சரியான ஒரு பதில் கொடுக்கிறார். இப்படி அவர் வந்து தான் கொண்ட கொள்கையில் எங்கேயுமே விலகிறதே கிடையாது. அதுதான் தமிழ் ஒளி. தமிழனுடைய எந்த படைப்புகளும் சரி, எல்லா படைப்புகளும் பொது உடைமை சிந்தனையை, பொது உடைமை வாழ்க்கை முறையை முன்னிறுத்தியது. நீங்க இந்த உரைநடை பகுதி முழுக்கவே அதை மிகவும் வலியுறுத்துகிற ஒரு படைப்பாக அவருடைய உரைநடை பகுதி இருக்கிறது. அவர் வந்து அவர் வாழ்ந்த காலத்தில் பொது உடைமை சிந்தனையையும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சாதியில் வாழ்ந்த மக்கள் அனுபவித்த கொடுமைகளுக்கு எதிராகவும் மக்கள் மீது செலுத்தப்பட்ட கொடுமைகளுக்கு எதிராகவும் அவர் படைத்தவர். தன்னுடைய கவிதைகளில், தன்னுடைய நாடகத்தில், தன்னுடைய ஆய்வில், தன்னுடைய சிறுகதைகளில் எல்லாவற்றிலுமே அவர் அதை படைத்தவர். அவர் நம்ம சரவணன் சொன்ன மாதிரி அவர் சங்கொலியை அவர் வந்து ரொம்ப வரவேற்றார். சங்கொலி என்பது வந்து ஒரு தொழில் மையமாவது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்து 1947க்கு பிறகு பொது உடைமை இயக்க, அதாவது இங்க சோவியத் யூனியன் மாதிரியான நாடுகளில் இருந்து தொழில்நுட்பங்களை பெற்று நீங்க பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாவதை மிகப்பெரிய அளவிற்கு அவர் வரவேற்றார். அவர் இந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்த சாதி ஒடுக்குமுறைகள் இருக்குல்ல, அதுக்கு எதிரான ஒரு ஆளாக கடைசி வரைக்கும் தன்னுடைய படைப்புகளை அவர் முன்னிறுத்து கொண்டே இருந்தார். நீங்க நம்ம தமிழ் ஒளி நூற்றாண்டு விழா குழுவின் சார்பில் ஒரு நாடகம் தயாரிக்கப்பட்டது, சென்னை கலைக்கல்லூரியுடைய வீராயி நாடகம். அந்த வீராயி நாடகம் வந்து வரக்கூடிய 19ஆம் தேதி நம்ம நிகழ்த்துறோம். தாமியசா சென்னை மாவட்டங்கள் இணைந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக தமிழ் ஒளி நூற்றாண்டு விழா நிறைவு விழாவை வந்து சென்னையில் நடத்துகிறோம். சர்பிட்டி தியாகராய அரங்கத்தில் 19ஆம் தேதி நடக்குது. அதில் வந்து அந்த வீராயி நாடகத்தை நடத்துகிறோம். தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கொடுமைகளில், இந்த தீண்டாமை கொடுமைகளினால் பிற நாடுகளுக்கு சென்ற தமிழர்கள் அங்கேயும் எப்படி சாதியை தூக்கி சென்றார்கள், அங்கு ஏற்படக்கூடிய அதனால் ஏற்படக்கூடிய அவலங்கள், காதல், திருமணங்கள் எப்படி சின்னாபின்னமாக்கப்படுகின்றன என்கிற விஷயத்தை சொல்கிற மிக முக்கியமான ஒரு காவியம், அது நாடகமாக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் சாத்தியப்படுத்தியது இந்த தமிழ் ஒளி நூற்றாண்டு விழாக்குழு. இந்த நாடகமாக்கியதும் சரி, அல்லது தமிழ்நாடு அரசு சிலை வடித்ததும் சரி, இப்படியான இந்த கருத்தரங்கங்கள் தொடர்ந்து நடத்துவதற்கும் ஒரு காரணமாக இருந்த தமிழ் ஒளி நூற்றாண்டு விழாக்குழுவிற்கும், சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை பழனி மாதிரி மிக முக்கியமான ஆளுமைகள் இங்கிருந்து இந்த நூற்றாண்டு விழாக்குழுவோடு இணைந்து மிகச்சிறந்த இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அதுபோல நம்முடைய வி அரசு அவர்கள், அவரது தமிழ் ஒளியினுடைய மொத்த படைப்புகளையும் வாசித்து தமிழ் ஒளி என்பவர் எங்கே நிறுத்தப்பட வேண்டும், நீங்க பாரதி, பாரதிதாசன் அடுத்து நிறுத்தப்பட வேண்டியவர் தமிழ் ஒளி என்கிற மிக முக்கியமான ஒரு கருத்தாக்கத்தை தொடர்ந்து தமிழர்கள் மத்தியில் தமிழ் அறிவு தளத்தில் அவர் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். இந்த ஆளுமைகள் எல்லாம் மிக முக்கியமாக சேது சஞ்சீவி உட்பட்ட ஆளுமைகளை எல்லாம் நினைவு கூர்ந்து இந்த கருத்தரங்கில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நாம் அனைவரும் இணைந்து உணவுக்கு செல்லலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி தோழர்கள்.